Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். 24 உதிர்ந்தது 2025 தொடக்கத்தில் Dravida Pecharanga நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த நெஞ்சார்ந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நம்ம வந்து நேர்காணலுக்கு போயிடலாம். இன்று நம்ம கூட வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம் அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சிங்கண்ணா. இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள்ல தான் பரபரப்பான ஒரு செய்தி வந்திருக்கு. வருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து முந்தானேத்து பேட்டி கொடுத்ததை பார்த்துருப்பீங்க. ஆனா இன்னைக்கு வந்துட்டு சீமான் அவர்கள் ரொம்ப ஆவேசமா, அவர் எப்பயுமே ஆவேசமா பேசக்கூடியவர் தான். ஆனால் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப கோபமா வந்து வருண் மேல வந்து, நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா, நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு, அரசாங்கத்துக்கு நேரடியா மோத, என் கூட மோத உனக்கு துணிச்சல் இல்லை, இவரை விட்டு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்களா என்று சொல்லி வருண் ஐபிஎஸ் வந்து தாக்குறாரு. அது குறித்து சொல்லுங்க. அரசாங்கத்துக்கு துணிச்சல் இல்லைங்கிறாரு.
மிஸ்டர் சீமான் இருக்காரு. சீமான் தன்னுடைய அறிவியலித்தனத்தை, அரைவேக்காட்டுத்தனத்தை மிக தெளிவாக தனது பேட்டியின் மூலமாக உலகத்திற்கு விளம்பரப்படுத்தியிருக்கிறார். அப்படிதான் சொல்லணும். நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த பிரச்சனை அது ஏற்கனவே நீ உன்னுடைய கட்சி உன்னுடைய ஆட்கள் அப்படின்னு சொல்றவங்கள அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படுது. உன் ஆள் ஒருத்தர் மேல கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கு. அதனால வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்து கேஸ் போடுது. இதே வேற கதையா இருந்தா இதை சீமான் பாணியிலே நம்ம கேட்போம், ஏன் அந்த புகார் கொடுத்து நடவடிக்கை எடுத்தீர்களே, நாங்கள் புகார் கொடுத்தால் நடவடிக்கை எடுத்தீர்களா அப்படின்லாம் கேட்கிறவன் தானே நீ. ஒரு புகார் கொடுத்தாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அந்த சாட்டை மேல அது வந்து உடனே எடுத்திருக்கிறாங்க.
ஆமா.
நடவடிக்கை எடுத்தா அதற்கு ஒரு எதிர்ப்பு, அதற்கு ஒரு போராட்டம், அதை நான் விடமாட்டேன், இதை விடமாட்டேன். சுத்தமா பைத்தியக்காரத்தனமாக ஒரு ஒண்ணுத்துக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு யூஸ்லெஸ் பெலோன்னு சொல்லுவாங்கல்ல, பிளைண்ட்லெஸ் பெலோ. எதுக்கு சொல்றோம்னா, தெளிவா இரு. நீ வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நீ ஒரு அமைப்பு வச்சிருக்க, அந்த அமைப்பினுடைய தலைவன் சொல்லிக்கிற. அந்த அமைப்பினுடைய தலைவன் சொல்லிட்டு நீ பழகிறதும் நீ பேசுறதும் உன்னுடைய ஆக்ஷனும் உன்னுடைய செயல்பாடுகளும் எவ்வளவு மோசமான ஒரு இழிவான நிலையை கொடுக்குதுன்றதை முதல்ல புரிஞ்சிக்க. சட்டம்னா என்னன்னு தெரியுமா? சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதை நீ தப்பு சொல்றியா? தப்பு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுனா என்ன மன்னிப்பு கேட்கணும்? பார், அட்வொகேட் நோட்டீஸ் கொடுத்தா அது ரிப்ளை கொடுக்குற, ரிட்டர்ன் நோட்டீஸ் ரிப்ளை கொடுக்குற, உன் அட்வொகேட் மூலியமா அந்த அட்வொகேட் வச்சிருக்காங்க, நீ கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல பேசிக்க. கோர்ட்ல பேச வேண்டிய நீ அவரை பற்றி அவருடைய குடும்பத்தை பத்தி பேசுற உனக்கு வெக்கமா இல்லை? அவர் தெளிவா சொல்றார், அருண் வருத்தப்பட்டு சொல்றார், நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, நான் ஒரு டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி, மாவட்ட கண்காணிப்பாளர், மாவட்ட கண்காணிப்பாளர் இருக்கிறேன், என்கிட்ட வர கம்ப்ளைண்ட் மூலமாக நடவடிக்கை எடுக்கிறாங்க. நடவடிக்கை எடுத்தா ஏன் எடுத்த ஏன் எடுத்தன்னு குதிச்சு என்கிட்ட வந்து முதல்ல தேவையில்லாமல், எனக்கு அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒண்ணும் கிடையாது, ஆனா தேவையே இல்லாம தன்னை பெரியதாக காட்டிக் கொள்வதற்கு அவர் என்னை வந்து விமர்சனம் பண்ணார். நானும் கண்டுக்காம இருந்தேன். ஆனால் ஒரு அளவுக்கு மேல் இழிவாக பப்ளிக்ல என்ன பேசும்பொழுது நான் சும்மா இருக்க முடியாது. ஆகவே என்ன பண்ணேன், ஒரு டெபமேஷன் நோட்டீஸ் கொடுத்தேன் அட்வொகேட்டை வச்சு. முதல் நோட்டீஸ்
அவங்க மனைவி, குழந்தைங்க, அப்பா அம்மா எல்லாத்தையும் வந்து மிரட்டுனாதான் ஆபாசமா சித்தரிச்சு இது
அதான் முதல்ல நோட்டீஸ் கொடுத்தேன். அந்த நோட்டீஸ் கொடுத்தா அதுக்கு பதில் வரல. மீண்டும் செகண்ட் ஒரு நோட்டீஸ் கொடுத்தேன். செகண்ட் நோட்டீஸ் கொடுத்தா அதுக்கு ஒரு பதில்னு சொல்லிட்டு நோட்டீஸ்ல கேட்கப்பட்ட கேள்விகளுக்கே பதில் சொல்லாம ஒரு பேப்பர் ஒண்ணு வந்தது, ஒரு பதில். எதுக்காக இவ்வளவுனா, என்னுடைய துணைவியும் என்னுடைய மனைவியும் காவல்துறையை சார்ந்தவர்கள், காவல்துறையில பணியாற்றிக்கிறாங்க. என்னுடைய குழந்தைங்க என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் என்ன சொல்லிச்சு, என்ன தப்பு பண்ணுச்சு? ஒரு உண்மையிலேயே நீ ஒரு கட்சியினுடைய அமைப்பினுடைய தலைவனாக இருந்தா, யோக்கியவனாக இருந்தா என்ன செஞ்சிருப்ப தெரியுமா? மனசாட்சி உள்ள மனுஷனா இருந்தா, நீ ஒரு மிருகமா திரியிறியே, வெறி பிடிச்ச நாய் போல திரியிறியேன்னா எல்லாரும் வேதனைப்படுறாங்க. ஏன்னா அந்த அம்மா அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, அவங்க காவல்துறை இருக்காங்க, அவங்க பிள்ளைகளை எல்லாத்தையும் அசிங்கமாக பேசுறது, அசிங்கமாக வலைதளங்கள்ல போடுறது, இணையதளத்துல போட்டு ரொம்ப கொடுமை பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் ஒரு எஸ்பி எல்லாம் பார்த்துக்கிட்டு மறுபடியும் வந்து சட்டப்படி அவர் நடவடிக்கை எடுக்கிறார். இதே எஸ்பியினுடைய பிளேஸ்ல இந்த சீமான் போன்ற ஒரு அநியாயக்காரன் ஒருவன் அந்த பதவியில இருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? கற்பனை பண்ணி பாருங்க. எதிரில் இருப்பவர்களை என்னென்ன செஞ்சு விளையாடி இருப்பானுங்க தெரியுமா? ஆனால் சட்டப்படி அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்துல இப்ப இது கொடுத்துட்டாரு. நீதிமன்றத்துல கொடுத்துருக்காருன்னா நீ எங்க போகணும்? அங்க போய் பேசிக்க, அங்க போய் பதில் சொல்லிக்க. அதை விட்டுட்டு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், என்னுடைய இது கேட்க மாட்டேன், நான் அப்படி இது செய்ய மாட்டேன், அது செய்ய மாட்டேன்னு உளறிக்கிட்டு கிடக்கிறிய. அவர்களுடைய குடும்பத்தை பற்றி பேசியது தவறு, அவரை பற்றி பேசியதே தவறு. உன்னை சார்ந்தவர்களும் உன்னை சுத்தி இருக்கக்கூடியவர்களையும் நீ எப்படி உருவாக்கிக்கிட்டு இருக்கன்னா, மோசமானவர்கள் எல்லாம் உன் கூட நல்லவங்களா இருந்தவங்களாம் வெளியே போயிட்டாங்க.
உன்னை பார்த்து கொள்கைவாதி நினைச்சு பேசிட்டு இருந்தவங்க ஏமாந்தவங்களாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளியில போய்கிட்டே இருக்காங்க.
ம்.
ஏன்னு கேட்டா உன்னுடைய ஒரிஜினாலிட்டி தெரியுது, உன்னுடைய சுயரூபம் தெரியுது, உன்னுடைய பேச்சினுடைய வெளிச்சம் தெரியுது, விவகாரம் புரியுது. ஏன்னு கேட்டா எதை வேணாலும் கேள்வி கேட்க வேண்டியது. இந்த கேள்வி கேட்கறது தான் உனக்கு தெரியுமே தவிர விஷயத்துல இருக்க உண்மையை புரியாது, சட்டப்படி தெரியாது. ஆனா ஒண்ணு, இப்படியே சீமான் தெரிந்து கொண்டிருந்தால், வெறி பிடிச்சு பேசிக் கொண்டிருந்தால், இந்த வெறி பிடித்தவருக்கு உரிய பரிசுனா காவல்துறை மூலமாக சட்டப்படியாக உடனே அரசாங்கம், கவர்மெண்ட் உடனே எடுத்துக்கணும், அரசு இதையும் செய்யலாதேன்றவர் காவல்துறையின் மூலமாக ஒரு நடவடிக்கை எடுத்தாங்கன்னா எல்லாம் சட்டப்படியாக தான் எடுக்க முடியும். அந்த சட்டப்படியாக எடுக்கிறதுல ஐபிசி இருக்குது, அதை புரிஞ்சுக்க. உனக்கு வேண்டிய காவி கூட்டம் வேணா சட்டத்தை வேறு பேர்ல வச்சிருக்கலாம், ஆனா அதுலயும் உன்னை தண்டிக்கக்கூடிய சட்டப்பிரிவுகளும் சேர்த்து தான் வச்சிருக்கு, அதையும் தெரிஞ்சுக்க. நீ காவியை நினைச்சிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு தெரியாத.
ம்.
ஒரு நாள் நீ செய்கிற இந்த அநியாய அக்கிரமங்களுக்கு பதிலாக தண்டனையாக உனக்கு சிறை தண்டனை கிடைக்கும், எழுதி வச்சுக்க. இன்னைக்கு இல்லை, ஆனா ஒரு நாள் நீ சிறைக்கு போவ, அப்பதான் உனக்கு தெரியும் அதனுடைய விளைவு. ஏன்னா உண்மைக்கு போராடி ஜனநாயகத்தை காப்பதற்கு போராடி சரித்திரத்திலே வந்து புதிய மிகப்பெரிய அளவிற்கு புதிய மாற்றங்களை உருவாக்கிய தலைவர்கள்லாம் எங்களுக்கு தெரியும். எங்க தலைவர்களாமே ஜனநாயகத்துக்கு போராடி சிறைச்சாலை சித்திரவதைகளை அனுபவித்தவர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி தான்.
ம்.
நீ எல்லாம் சும்மா இந்த பிக் பாக்கெட் கேஸ் மாதிரி நீ வந்து பிக் பாக்கெட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய கேஸு, இந்த மாதிரி ஆளு கஞ்சா விற்கிறவன், அதை விற்கிறவன், போதை விற்கிறவன், இந்த மாதிரி குரூப்போட சேர்ந்துக்கிட்டு பேசக்கூடிய ஒரு ஆள் பேசுற பேச்சு தான் நீ பேசியிருக்க. நீ பேசுறது அந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல வந்த. நீ ஏன்னா எதுவுமே தெரிஞ்சிக்காம பேசியதால அப்படி சொல்ற.
ம்.
ஆகவே வருண்குமார் அவர்கள் எடுக்கிற நடவடிக்கை வரவேற்பிற்குரியது, உன்னுடைய பேச்சு கண்டனத்திற்குரியது. நீதிமன்றத்தில் எதுவாக இருந்தால் நீ பேசு, வெளி தெருவுல பேசிக்கிட்டு குலைக்கிறத முதல்ல நிறுத்து.
ம். இல்ல, அவர் சொல்றாரு, உனக்கு அவங்க மேல அவ்வளவு சப்போர்ட்டா இருக்கிறதா நீ போய் மாவட்ட செயலாளரா ஜாயின் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு கட்சி வேலை செய்ய வேண்டியதுதானேன்னு கேக்குறாரு. இது திமுக ஆதரவா செயல்படுறதா?
அதான் இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாம எதை அவர் சப்போர்ட் பண்ணாரு வருணு? அவர் இதுக்கு முந்தி எங்கெங்க இருந்தாரு?
ம்.
எஸ்பியா தொடர்ந்து இது 3வது பிளேஸ். இது அவர் எஸ்பியாக பணியாற்றிய இடத்தெல்லாம் சிறந்த எஸ்பி அப்படின்னு பெயர் பெற்றிருக்காரு.
ஆமா.
அது தெரியுமா உனக்கு? அவர் என்ன மாவட்ட செயலாளர்? என்ன அர்த்தம்? சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் அந்த சட்டப்படி நடவடிக்கை எடுப்பது அரசு பூர்வமான நடவடிக்கை இருந்தா உடனே திமுகவா நீ அதுவா இதுவான்னு கேட்கறதா? இது எங்க கத்துக்கிட்டே?
யார் உனக்கு சொல்லி கொடுத்தது? பார், சட்டப்படி அவர் நடவடிக்கை எடுத்தால் உடனே வந்து அதை அரசுக்கு ஆதரவு, உடனே திமுகவில் சேர்ந்துருங்க அப்படின்னு எங்க கத்துக்கிட்ட? யார் உனக்கு பேச சொல்லி கொடுத்தது? இதெல்லாம் பிஜேபி RSS பாணி. அதைத்தான் இப்ப மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்கீங்க தவிர வேற ஒண்ணுமே இல்லை சீமான். இப்பொழுதும் சொல்றோம், வருண் வந்து மிக தெளிவான ஒரு நல்ல ஆபீசரா இருக்கார். அதனால கண்ணியமா இருக்கிறார். அதை தெரிஞ்சுக்க. கண்ணியமாகவும் சட்டப்படியும் பேசிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட நிலையில வேறு விதமாக இருந்தா உன் கதையே வேற மாதிரி போயிருக்கும். ஆனால் இந்த வழக்கு உறுதி செய்யப்படுகிறது. இன்னும் ஒண்ணு சொல்லியிருக்கியாம, அது என்ன மிரட்டல்? அதுக்கும் உனக்கு கேஸ் உண்டு. உன்னை தமிழ்நாடு முழுவதும் காரி துப்புறாங்க உன் மூஞ்சில. என்ன சொல்ற? ரிட்டையர்ட் ஆயிட்ட உடனே நான் பாத்துக்கிறேன். என்ன பேச்சு இது? அவர் ரிட்டையர்ட் ஆயிட்ட உடனே இவர் பாத்துக்கிறாராம். இப்ப அவர் எஸ்பியா இருக்கிறதுனால தான் இவரால் முடியலையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அராஜகம்? என்ன துப்பாக்கி வச்சிருக்கியா? சாட்டை எடுத்து தெருவில் அடிச்சுக்கிட்டான 420 மேல அந்த மாதிரி சாட்டை எடுத்துக்கிட்டு திரியிறியா? அராஜகமும் வன்முறையும் தூண்டி விடுகின்ற பேச்சு. தெளிவாக நான் வந்து வன்முறை தான் செய்வேன், நான் வந்து தப்பு தான் பண்ணுவேன்னு நீ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற. அது உனக்கு தெரியுதா? உன் பேச்சினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், வெளிப்படையா சொல்ற. ஆமா, நீ வெளியே வந்தா உன்னை தீர்த்து கட்டிடுவேன், உன்னை ஒழிச்சிருவேன், உன்னை அழிச்சிருவேன்னு பேசுறதுக்கு என்ன அர்த்தம்? இதுவே திருநாள் சேர்ந்து போவாங்க அவன்.
சட்டையை கழட்டிட்டு வா பார்க்கலாம், சவால் விடுறது. சட்டையை கழட்டிட்டு வா, ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கலாம்னு சவால்.
சட்டையை கட்டிட்டு வா, ரெண்டுல ஒண்ணு பார்த்தெல்லாம் தீர்த்து கட்டிடுவோம் பார்த்துருவேன்னா உன்னை வந்து மிரட்டல் கேஸ் மட்டுமல்ல, 307 பார்க்கலாம். நீ கொலை முயற்சி பண்ற, அட்டம் டு மர்டர், அந்த அட்டம் டு மர்டருக்கான வேலையை இப்ப நீ செஞ்சிருக்கன்னு நான் உன் மேல சார்ஜ் பண்றேன். வருண் வந்து உன்னை மன்னிச்சு விட்டுருக்காரு. இந்த மாதிரிதான் வெளியில வந்தா பாத்துக்கோனா சரி, உனக்கு வந்து இவ்வளவு திமிரும் இவ்வளவு ஆணவமும் கொழுப்பும் ஏன் வந்தது? இவ்வளவு நாள் அந்த கொழுப்பு திமிரு RSS கை கூலியாக நீ இருப்பதனால் இந்த திமிரு உனக்கு வந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியும். நீ பாரு சீமான், உண்மையிலேயே இப்ப பேசியதற்கெல்லாம் இயற்கையாகவே உண்மையாகவே நீ மிகப்பெரிய வருத்தப்பட போற. வருத்தப்பட்டு நான் வந்து அன்னைக்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், மன்னிப்புலாம் கிடையாது, வருத்தப்படுறேன்னு கூட நான் சொல்லாம வந்தேன், இப்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு நீ அழுவ போற. ஒரு நாள் அந்த காலம் வரும், அப்ப பாத்துக்கும்.
நல்லதுங்கண்ணா. Tamilisai இருக்காங்க இல்லைங்கண்ணா, அந்த அண்ணா பல்கலைக்கழகம் அந்த மாணவி விவகாரத்துல இந்த யார் இந்த சாருன்ற டாபிக் போயிட்டு அவங்க வந்துட்டு திமுக வந்து பொய் சொல்றாங்க, சார்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள மறைக்கிறாங்க, திமுக காரங்க மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க.
தமிழ் இம்ச எப்படி வந்து கவர்னரெல்லாம் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியல. பாவம் படிச்சு இப்படி இருக்கிறாங்களே, அதுக்காக நம்ம வருத்தப்படுறோம். ஏமா நீ ஒரு கவர்னர் ஒரு ஆளுநராக இங்க இருந்த, உன்னுடைய இன்சார்ஜில் இருக்கிற பிளேஸ்ல எப்படி இருக்கணும்?
அந்த அண்ணா பல்கலைக்கழகம் எங்க இருக்கு? உன் கவர்னர் மாளிகை இருக்காரு, உன் ஆள் இருக்காரு RSS Ravi, அதை சுத்தி தெரியுது இல்ல, அது தன்னாட்சி நிறுவனம்.
ஆமா.
அதனுடைய வேந்தர் யாரு? உன் கவர்னர். பவர்ஃபுல் மேன் அப்படின்னா அங்க அவர் தான் பவர். பாதுகாப்புக்கு ஆள் வச்சிருந்தார்ல, வேலைக்கு ஆள் வச்சிருந்தார்ல, பாதுகாவலர்களாக காவல்துறை சேர்ந்தவங்க கேட்டு வாங்கினார்ல, என்ன பண்ணி கிழிச்சாரு? ஏன் படுத்து தூங்கினாரா? இரவுல ரோந்து கிடையாதா? அங்கு தனியாக போய் நிக்கிறவங்களை வந்து தடுத்து கேட்க மாட்டாங்களா? ஆக சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து போவதற்கு, அங்கே அந்த ஒரு பாலியல் வன்கொடுமை நடப்பதற்கு காரணமே நீயும் உன் ஆளும் உன் ஆளுநர் தான் நான் சொல்றேன். அது முதல்ல வாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து இப்படி சொல்றேன் அப்படி அந்த ஆளு இந்த ஆளுன்னு சொல்றீங்களே, மிக தெளிவாக அங்க இருக்க சிசிடிவி கேமராலாம் ஒர்க் பண்ணல அப்படின்னு உன் ஆள் தான் வெளியில கத்தலாம். ஆனா மெயின்டெனிங் முழுக்க உன்னுடைய கவர்னர், உன்னுடைய RSS Ravi maintain கூட சரியா பண்ணல. ஆனாலும் கூட எங்கள் முதல்வர் தலைவர் உத்தரவிட்டதன் காரணமாக எங்க காவல்துறை இருக்கின்ற கேமராவின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிற காட்சிகளை வைத்து ஒவ்வொன்றாக விசாரித்து மிக தெளிவாக 2 நாள் ஆளை ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டாங்க. 5 நாளுக்குள்ள பிடிச்சி இப்ப ரிமாண்ட் பண்ணி உள்ள போயிட்டான். ஆக ஒரு வழக்குன்ற போது அந்த வழக்கின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுத்து முடிச்சாயிற்று. காவல்துறை அதனுடைய பணியை செஞ்சிருச்சு.
ம்.
இப்ப கோர்ட்ல இருக்கு கேஸ். ஏன் குதிச்சிங்கன்னு கிடக்குறீங்க? கோர்ட்ல யார் செஞ்சான்றது வந்துடுச்சு. அவனை போய் உடனே திமுக, அவங்க தாத்தா திமுக, அவங்க பார்த்தவர் எந்த கட்சி என்பதெல்லாம் பேர்ல உன்னுடைய பாலியல் பாஜகவில இந்தியா முழுவதும் மிக கொடூரமான பாலியல் வன்கொடுமையாளர்கள்லாம் பாஜகவிலையும் RSSலயும் ஆட்டம் போட்டு கிடக்குறாங்க. உன் பிரிஜு பூஷனை விட பெரிய ஆள் இருக்கணும். பிரிஜு பூஷன் MP கொடுத்து கொண்டாடுறிய. மல்யுத்த வீராங்கனை சாட்சி வந்து அங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அந்த அம்மா 2 பொண்ணுங்களையும் வச்சுக்கிட்டு கொடுத்தது யாரு?
ஆமா.
இவன் மேலதான். அவனை வச்சுக்கிட்டு தூக்கிக்கிட்டு கொண்டாடுற கட்சியில இருந்துகிட்டு இங்க எங்க ஆட்சியை வந்து கொலை சொல்றதுக்கும் குறை சொல்றதுக்கும் என்ன அர்த்தம்? பாருங்க, நீங்க எந்த அரசியல் வேணா எப்படி வேணா பண்ணிட்டு போங்க. ஆனால் ஒன்று புரிந்து தெரிந்து பேசு. தெரியலையா பேசாம அடுத்த கதைக்கு போ. வேணும்னே என் பேர் வெளியில வரணுன்றதுக்காக எப்பயோ நடந்து முடிஞ்ச விஷயம் மாதிரி அது முடிஞ்சு போச்சு, கோர்ட்டுக்கு போயாச்சு, அவ்வளவுதான். இனி கோர்ட்டு பார்த்துக்கோ, அக்யூஸ்டையும் பிடிச்சாச்சு, தெரிஞ்சு போச்சு இல்ல. இதுக்கு பிறகு அவர் யார் இவர் யார் அதெல்லாம் கோர்ட்ல கேளு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் யார் இவர் யார் நீங்க கேட்கும் பொழுதே உங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நபர் தான் அப்படி இருந்திருக்க முடியும்.
ம்.
அதனாலதான் வெளியில சொல்லாம நீ கேட்கிற. உங்களுக்கு ரொம்ப விவரமான ஆளுன்னு கொடுக்க நீயோ உன்னுடைய 420 மலை அண்ணாமலையோ இல்ல உன்னுடைய இப்ப இந்த பேட்டிகள் இதெல்லாம் கொடுத்து உன் ஆளு சீமா, இந்த நபர்களை யாருக்கு இவர் தான் நாங்க சொன்னோன்னு அவர் யாருன்னு சொல்ல உனக்கு தான் தெரியும்ல.
சரி.
தெரிஞ்சு ஏன் மறைக்கிறீங்க? யாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு மறைக்கிறீங்களாம். அதை வந்து உலகம் புரிஞ்சுது.
ம்.
அதனால இவங்க தமிழ் இம்சை பேசுறதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா. அப்புறம் விளம்பரத்துக்கு அலையிறவங்க. அந்த பொண்ணு பாவம், கொடுத்தாச்சு, கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை கோர்த்தாச்சு. ஏன் அதை போய் திரும்ப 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 நாட்டு மக்கள் மத்தியில வேணுமே வந்து கிளறிக்கிட்டு இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? புண்படுத்துகிறீர்கள்.
இழுக்கிற வேலைதான்.
அந்த குழந்தையை அவமானப்படுத்துறீங்க, அந்த குழந்தைக்கு வேதனை தரீங்க, அவங்க பெற்றோர்களை வந்து மிக கொடூரமான ஒரு நிலைமைக்கு, பாவ நிலைமைக்கு தள்ளுறது நீயும் உன் கட்சியும் உன் ஆட்சியும் உன் ஆளுங்க தான். ஒன்றிய ஆட்சியில இருந்துகிட்டு இவ்வளவு கொடூரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றதான் எங்க குற்றச்சாட்டு. இப்ப வழக்கு நீதிமன்றத்தில் வரும், அப்ப எப்படி நடக்குதுன்னு தெரியும். அங்க கேட்கட்டும், அங்க என்னென்ன கேள்வி பதில்கள், cross examination, chief examination and argument, questioning எல்லாமே இருக்கு. முதல்ல போய் அதெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
நல்லதுங்கண்ணா. இந்த பாலியல் வழக்கு குறித்தும் சீமான் பத்தியும் ஒரு தெளிவான விளக்கத்தை ஒண்ணு கொடுத்துருக்கீங்க. நன்றிங்கண்ணா. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.